மணிமுத்தாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் விருத்தாச்சலத்தில் ஆற்றங்கரையோரம் உள்ள வீடு இடியும் நிலையில் உள்ளது. கனமழையால் கள்ளக்குறிச்சி கோமுகி அணையிலிருந்து வினாடிக்கு ஐந்தாயிரத்து அறுநூறு கன அடி நீர் திறந்துவிடப்படும் நிலையில் மணிமுத்தாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் விருத்தாச்சலத்தில் ஆற்றங்கரையோரம் உள்ள செந்தில் என்பவரின் வீடு முற்றிலும் சேதமடைந்து காணப்படுகிறது. வீடு எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் சூழல் உள்ளதால் அங்கிருந்த அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். சேலத்தில் பெய்த கனமழை காரணமாக ஐம்பது ஏக்கருக்கும் மேல் நெற்பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்தனர். ஃபெஞ்சல் புயல் காரணமாக சேலம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே கனமழை பெய்து வருகிறது. ஏற்காடு பகுதியில் உருவான வெள்ளப்பெருக்கு ஏரி, குளம், குட்டைகளை நிரப்பி வருவதால் ஆங்காங்கே மண் சரிவும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் விரானம், கன்னங்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்தன. இதனால் வேதனையடைந்த விவசாயிகள் இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.